வணக்கம். Ilakiyamarivomprema. மனித வாழ்க்கை ஒவ்வொரு கட்டமும் எப்படி நகர்ந்து செல்லும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளாத ஒரு வாழ்க்கை. அப்படி வாழ்க்கை போற போக்கில் நம்முடைய வாழ்க்கையை வாழும் போது நடக்கிற விஷயங்கள் இத மையமா வச்சு ஒரு குடும்பத்தின் கதையை எழுத்தாளர் நமக்கு பதிவு பண்றாரு. இன்றைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் எழுத்தாளர் இமயத்தின் ஆறுமுகம் அப்படிங்கிற படைப்பு. இந்த ஆறுமுகம் பல முகங்களின் பதிவா எழுத்தாளர் நமக்கு பதிவிடுறாரு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, கதை ஆரம்பிக்கும் பொழுதே ஒரு சிறு பையன் தன்னுடைய தாயிடம் கேட்கிறார், நம்ம எங்க போறோம்? பேச ஒரு எழுத்தாளர் நாவல் ஆரம்பிக்கும் பொழுதே அந்த நாவலில் என்ன நடக்குது அப்படிங்கிறத, என்ன நடக்க போறது அப்படிங்கிறத நமக்கு ரொம்ப தெளிவா இந்த முதல் நான்கு வரிகளிலே பதிவு பதிவு பண்ணியிருக்காரு. தனபாக்கியம், ராமன், முத்துக்கிழவர், ஆறுமுகம், இது ஒரு குடும்பம். இந்த குடும்பம் வாழ்க்கையில் எப்படியான விஷயங்களை எல்லாம் திடீர் திடீர்னு சந்திக்கிறது. அப்படி சந்திக்கும் போது வாழ்க்கை எப்படி மாறுகிறது, அப்படி மாறுகிற வாழ்க்கையில் வரும் கதாபாத்திரங்கள் வேறு பல வேறுபட்ட கதாபாத்திரங்கள். அந்த கதாபாத்திரங்கள் வழியாக எழுத்தாளர் இமையம் நமக்கு நிறைய முகங்களை காமிச்சிருக்காரு. மனித வாழ்க்கை எப்படியாக இருக்கிறது அப்படிங்கிறத காமிக்கிறாரு. இப்போ தனபாக்கியம், ராமன் இவங்க இரண்டு பேரும் பூத்துறை அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தங்களுடைய வாழ்க்கையை மிக மகிழ்ச்சியா நடத்திட்டு இருக்காங்க. ராமன் பாண்டிச்சேரி ஆரோவில்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு நாள் திடீர்னு சின்ன பையன் ஆறு ஆறுமுகம் விளையாடிக்கிட்டு இருக்கும்போது வீட்டு முன்னாடி ஒரு வண்டி வந்து நிக்குது. வண்டியை சுத்தி ஆட்களா இருக்காங்க. சின்ன பையன் எதுவுமே தெரியாம ஏதோ நம்ம வீடு முன்னாடி வண்டி நிறைய நிக்குது, வாங்க போலான்னு மத்த பசங்களை கூப்பிட்டு ஓடி வந்து பார்க்கும்போது அங்க வண்டியில இருந்து இறக்குறாங்க ராமனுடைய இறந்து போன சடலத்தை. இப்போ ராமனுடைய சடலத்தை பார்த்த உடனே வேலைக்கு போன கணவர் இறந்து வர்றாரே அப்படிங்கும்போது ஒரு மனைவி அதை தாங்க முடியாமல் கதறி அழுகிறார். அதை எழுத்தாளர் நம்ம கண்கள்ல எப்படி அந்த ஒப்பாரியை கொடுக்கிறாருன்னா, எல்லோரும் போடும் தாலி எனக்கு வந்த மன்னவருக்கோ ஒரு பவுனும் முழு தாலி, இந்த கன்னிக்கு செய்த தாலி அரக்கில்லா பொன் தாலி, வையகம் கண்ட மட்டும் வளைய கடைய மூடுங்க, சேலம் ஜில்லா கண்ட மட்டும் சேல கடைய சாத்திடுங்க, நான் தாலி அறுக்க போறேன் தங்க கொடி வாங்க போறேன், தலைய முழுகிடுங்க, என்ன என் தாய் வீட்டுக்கு அனுப்பிடுங்க. தன் கணவனை இழந்த தனபாக்கியம் கதறி அழும் ஒரு